வாங்க. நோயற்ற கால்நடையின் நாணிலத்தை உருவாக்க வாயற்ற சீமனதன் வழியறிந்து உதவுவோர். காயமுறும் கால்நடையை கனிவாக மருந்திட்டு தீய நோயும் துரத்திடவே தினம் உழைக்கும் மருத்துவராம். ஆயனென வழிநடத்தி ஆளுமையும் பயிற்றுவிக்கும் தாயென்னும் ஆசானை தாரணியர் போற்றிடவே சேயாகி மன்றமர்ந்தோர் சேவிக்கும் நெறிகூட்டி மாயமிகும் நந்தமிழால் மாண்பனைத்தும் சாற்றிடுவார். வாங்க மருத்துவரே வாங்க.
தமிழ் அன்னையை போற்றியும் வணங்கியும் தமிழை எனக்கு அறிமுகப்படுத்திய என் அன்னையும் வணங்கி என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரங்க தலைமை ஏற்றிருக்கும் ஐயா ரமேஷ் அமல்ராஸ் ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை சாரல் சங்கத்தின் 5ஆம் ஆண்டு விழாவை மிகவும் அற்புதமாக நடைபெற செய்யும் தலைவி அக்காவிற்கும் நிறுவனர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழால் இணைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கவிதையினுள் செல்கிறேன். தலைப்பு ஆசிரியர். கைப்பிடித்து அகரத்தை கற்றுக் கொடுத்ததும் கையெழுத்திடும் சிகரத்தை தொட வைத்ததும் ஆசிரியர் என்னும் அறிவின் தூண்கள், அறியாமை உலகத்தில் திறக்கும் சன்னல்கள், சிந்தனை என்னும் மழையை பொழிந்து மாணவர் வாழ்க்கையை செதுக்கி மகிழ்ந்து சாதிக்க வைக்கும் பொறுமை சுடர்களே, தன்னம்பிக்கையால் ஏற்றம் கொடுக்கும் ஏணி படிகளே, பரிவும் ஊக்கமும் தங்களின் பெருமை, வார்த்தைகளால் உயிரூற்றும் ஆளுமை, மெழுகுவர்த்தி போல் எரிந்து ஒளி வீசி வெளிச்சத்தை மழையாய் பகிரும் கதிர்வீசி தவமாய் உழைக்கும் உயர்ந்த மனமே, பிறர் முன்னேற்றத்தை விரும்பும் அரிய குணமே, வாழ்த்துக்கள் என்றும் நன்றிகள் சேர்த்து அனைவரின் இதயத்தில் இடம் பிடித்த ஆசிரியர்களுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியும் வணக்கங்களும்.
அகரம் பயிற்றுவித்த சிகரம் தொட வைத்த ஆசிரியர், சிந்தை மழை பொழிந்து சீர்மை வாழ்வும் ஈந்த ஆசிரியர், மெழுகாய் உருகியவர், மென்மை ஒளிபரப்பும் ஆசிரியர். அருமை மருத்துவரே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.